வணக்கம். மீன ராசியில சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க. அப்ப எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது? வாங்க இந்த வீடியோ பதிவுல முழுவதுமாக நம்ம கேட்கலாம். அப்ப ஜோதிடத்துல அசுர குருவாக இருக்கக்கூடியவர், ஒரு கருதப்படக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்ப சுக்கிர பகவானாலே அழகு, ஆடம்பரம், காதல் எல்லாத்தையும் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுகபோகமான வாழக்கூடிய ஒரு காரக ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவருங்க. அவரு ரிஷபம் மற்றும் துலாம் ராசியோட அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்ப தனது உச்ச ராசி அப்புறம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு குரு ராசியான மீன ராசியில அவர் வந்து இப்போ பயணிச்சுட்டு வர்றாரு. அப்ப குரு பகவானோட வீட்டுல மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமாக இருக்காரு. இப்போ வக்ரகதியில இருந்து இப்ப உங்களுக்கு ஒரு வக்ர அப்படின்ற நிலையில பயணித்து வர்றாரு. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அனைத்து ராசிகளுக்குமே தடையாக இருந்திருக்கும், என்ன யோகம் இருக்கும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஆக 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி சுக்கிர பகவான் அடைஞ்சிருக்காருங்க மீன ராசியில. அப்ப இனிமேல் உங்களுக்கு அனைத்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான ஒரு யோக அமைப்புகள் இருக்கும் அப்படின்றத தான். சில ராசிக்கு யோகம் அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் வரும். சில ராசிக்கு ஒரு பிரச்சனைகள், ஒரு கஷ்டமான மோசமான பிரச்சனைகளும் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப 12 ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவை யாரும் புதுசா பாக்குறீங்களா, நம்மளோட சேனலுங்க ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்கள் லைவ் அப்படின்ற நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளோட சேனல்ல அடிக்கடி வந்துட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ மேச ராசிக்கு 12வது வீட்டில் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இதனால உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படின்ற சம்மந்தப்பட்ட வகையில் பணம் ஏதாவது வர வேண்டிய பெண்டிங் இருந்தால் கண்டிப்பாக பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்குள்ள வேலை அமைப்புகளில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெளிநாடு ஒரு வேலை அமைப்புகள் அப்படின்றதுல வெளியூர் பயணம் செஞ்சு நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோக அமைப்புகள் அப்படின்றதுல கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது எது 12ஆம் இடம் ஆச்சு இல்லைங்களா? அப்போ விரைய செலவுகளும் உங்களுக்கு மேசராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆக ஒரு நல்ல விஷயம் தான் நடக்க போகுதுங்க. நல்ல வெளியூர் போய் நல்லா சம்பாதிக்க போறீங்க, கை நிறைய சம்பளம் வாங்க போறீங்க. அதே இது செலவும் சுகபோகமான விஷயங்களும் உங்களுக்கு பண்ண போறீங்க அப்படின்ற அமைப்பு தான். அப்போ ஒரு கணவன் மனைவி அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்யோன்யமாக நல்லா இருக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்ற விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கக்கூடிய விஷயமாக உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்க போறாருங்க. மேச ராசிக்கு ஒரு நல்ல சுபகமான நல்ல வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி நேயர்களுக்கு, அப்ப ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டுல சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இதனால ஒரு கண்டிப்பாக 11ஆம் இடம்னாலே ஒரு மனசுல நினைக்கக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் நல்ல ஒரு நிறைவேறக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய அப்படின்ற விஷயமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறது நல்ல நிதி லாபம், தொழில் வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு அப்படின்ற விஷயம் இருக்கும். ராசிபதியே அவர்தேங்க. அப்ப நீங்க மனசுல நினைத்த காரியங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானோட வக்ர நிவர்த்தி நல்லாவே இருக்குங்க. ஆக வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு, சப்போர்ட் நல்லாவே இருக்கும். தொழிலில் ஏதாவது ஒரு உங்களுக்கு எதிரிகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் எல்லாமே மறைந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக ரிஷபராசிக்கு இருக்குங்க. ரிஷபராசிக்கு தொழில் வளர்ச்சி, வேலை, ஒரு நல்ல வருமானம் தரக்கூடியதா செயலாக எல்லாமே அந்த ரிஷபராசிக்கும் ஒரு யோக அமைப்பாகவே இருக்கு. நல்ல கண்டிப்பாக ராசி அதிபதி அவருங்க அப்படின்றதுனால சிறப்பாகவே இருக்கும். அப்போ அடுத்த மிதுன ராசி நேயர்களுக்கு, மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இதனால தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது 10ஆம் இடம், ரைட்டுங்களா? அப்ப தொழில் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயங்கள்ல இருப்பவங்களுக்கு நல்ல பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. தொழில் ரீதியான பயணங்கள் அப்படின்ற விஷயங்கள் செய்தால் கண்டிப்பாக அதுல வெற்றி, சக்சஸ் ஆகும் அப்படின்றதான். அப்ப காதல் வாழ்க்கை அப்படின்றதுங்களுக்கும் ஒரு கைகூடக்கூடிய ஒரு டைமாகவும் இந்த சுக்கிரன் நிவர்த்தி உங்களுக்கு இருக்கும். பணியிடத்துல ஒரு வேலை செய்யக்கூடியவங்களோட பாசமாக பழகுவீங்க. குடும்பத்துல உற்றார் உறவினர் எல்லாருமே சந்தோஷமாக இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, நல்ல சுகபோகமான வாழ்க்கை அப்படின்ற விஷயமும் ஏற்படக்கூடியதாகவும் நல்லதாகவே இருக்குங்க. மிதுன ராசிக்கும் இந்த ஒரு சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது யோகமாக கண்டிப்பாக நல்லா இருக்குங்க.
அடுத்து கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்கு 9ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை அமைப்புல தடைகளாக பிரச்சனையா இல்லை வேலை கிடைக்காம இருந்தவங்க கண்டிப்பாக அஷ்டம சனியும் கடந்திருக்கீங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானோட வக்ர நிவர்த்தி வேலை ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு புதிய இடம், பூமி, வீடு வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க கடகராசிக்கு. அடுத்து வாகனம் அப்படின்ற விஷயங்களும் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வெற்றியாகவே முடியும். ஆன்மீக பயணங்கள் உங்களோட குடும்பத்தோட சுற்றுலா செல்வதற்கு யோகா அமைப்புகள் நல்லா இருக்கு. அப்போ குடும்பத்தோட உங்களை உறவினர்களோட ஒரு உங்களோட மதிப்பு மரியாதை அப்படின்ற விஷயம் உயரும். குடும்பத்தாரோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால நீங்க வேலை அமைப்போ தொழிலோ நல்ல வெற்றிகரமாக முடிப்பீங்க. கடகராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் யோகத்தையே செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலையாகவே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசிக்கு 8வது வீட்டுல சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இது இத்தனை நாளா இருந்த ஒரு விஷயங்கள் அடுத்து வக்ர நிவர்த்தி ஆகி 8ஆம் இடத்துல போறாரு இல்லையா? அப்ப 8ஆம் இடம்னாலே கிரகங்கள் போறது நமக்கு வாழ்க்கை கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். கொஞ்சம் போராட்டம், ஒரு சவால் இருந்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கடின உழைப்புக்கு பிறகு நல்ல வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத ஒரு உதவிகள் கிடைக்கும். கடன் அமைப்புகளும் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு 8ஆம் இடம்னாலே கொஞ்சம் மனசுல கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நன்மையும் உங்களுக்கு நடக்கும். அப்ப பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு தீர்வும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பா இருக்குங்க. ஆக சிம்ம ராசிக்கு சற்று கொஞ்சம் சுமாரான விஷயமாகத்தான். ஏன்னா 8ஆம் இடத்துல கிரகங்கள் உச்சம் பெறுது இல்லைங்களா? அப்ப கொஞ்சம் வீண் விரயங்கள், செலவுகள், கஷ்டங்கள், அவமானம், அசிங்கம், சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்றதான். 8ஆம் இடத்துல கிரகங்கள் 6, 8 அப்படின்ற விஷயங்கள் வரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டுல உங்களுக்கு சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப திருமணம் புதுசா ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மன வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க யோகமான ஒரு விஷயமாக கன்னி ராசிக்கு சூப்பராகவே இருக்குங்க. அப்ப கூட்டு தொழில் அப்படின்ற விஷயங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு யோகமான அமைப்பாக நல்லாவே இருக்கும். அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு அமையுங்க. அப்ப இந்த டைம் ஒரு வரன் அமைவதற்கு யோகமான அமைப்பாக நல்லாவே இருக்கு. அப்ப 7ஆம் இடம்னாலே கூட்டாளிகள், வியாபாரமும் அது உங்களுக்கு வருங்க. அப்ப கன்னிராசிக்காரங்க ஒரு சாதுரியமாக தொழில் பிசினஸை செய்யக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கு. அதனால வருமானம், லாபம், எல்லாமே உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பாக இருக்குது. குடும்பத்தாரோட உறவினர்களோட ஒரு பற்று பாசம் ஒரு நேசத்தோட நடந்துப்பீங்க. காதல் வாழ்க்கை அப்படின்ற விஷயங்களும் கைகூடக்கூடிய ஒரு டைம் அப்படின்றது நல்லாவே இருக்குங்க. சுக்கிரனோட நிலை உங்களுக்கு நல்லா இருக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு அப்ப துலாம் ராசிக்கு ஒரு 6ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இது உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால அந்த நோயிலிருந்து விடுபடுவீங்க. மன அழுத்தம் பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் இருந்தால் அதுலேயும் உங்களுக்கு நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு சிரமங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் விலக போகுதுங்க. ஆக வேலையில நல்ல வெற்றி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இருக்கு. நல்ல நிதிநிலை உயர்வு அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஆக நல்ல யோகமான அமைப்பாக அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைறதுனால ஏதாவது ஒரு கடன் அமைப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலையில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, நல்ல வருமானம் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு அப்ப விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்ப இதனால இந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். 5ஆம் இடத்துல ஆகிறாருங்களா, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். அலுவலகத்துல புதிய திட்டங்கள் அப்படின்ற விஷயங்கள் நல்ல, ஏன்னா 5ஆம் இடம்னாலே மனதை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடம் அவங்களுக்கு சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால புதிய திட்டங்கள், நல்ல சிந்தனைகள் இருக்கும். வேலையில வெற்றி, சக்சஸ் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக இருக்கும். ஒரு குழந்தை அமைப்புகள் தடைகள் பிரச்சனைகள் இருந்தால் குழந்தை பாக்கிய யோக அமைப்புகள் நல்லா இருக்கும். குழந்தைகள் இருந்தால் அவங்களோட எதிர்காலம், வாழ்க்கை, சந்தோஷம் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக அந்த விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியாவது மிக மிக விருச்சிக ராசிக்கு மற்றபடி எல்லா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல யோகமான அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம மேசம் முதல் விருச்சிக ராசி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற அமைப்பு தான் நம்ம இப்போ பார்த்தோம். மேலும் தொடர்ச்சியாக அடுத்து பேலன்ஸ் இருக்க உங்களுக்கு ஒரு ராசிக்கெல்லாம் அடுத்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அடுத்து தனுசு ராசி, தனுசு ராசிக்கு அடுத்து பார்க்கலாம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இதனால இந்த ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதி அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் அமைப்புகள் நல்லாவே இருக்குங்க. அப்போ பணியிடத்துல உங்களுக்கு கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவைப்படக்கூடிய அமைப்பாக இருக்கு. கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோட.